Hi, welcome to Rekha tips YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரை காம்பு வச்சு டீ பண்ணுறதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள், முருங்கைக்கீரை காம்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். சோம்பு, நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். தனியா ஏலக்காவை இடித்து வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். வாட்டர் ஊற்றிக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். தனியாவும் ஏலக்காவும் இடித்து வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை காம்பு வாஷ் பண்ணியிருக்கோம், இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது நல்லா கொதிக்கணும். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே தண்ணியில் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் நாட்டு சர்க்கரையை நம்ம சேர்த்துக்கலாம். டீ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். டீ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான முருங்கைக்கீரை காம்பு போட்ட டீ ரெடி ஆயிடுச்சு. டெய்லி மார்னிங் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரேகா டிப்ஸ் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.